அது பத்தாம மொளகாத்தூள். அப்ப இவங்க பிளான் பண்ணி தானே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. மொளகாத்தூள எடுத்துட்டு வந்து அவன் வாயில கொட்டியிருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு மர்மமான முறையில் வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அருணிமா நீங்கள்?
அதாவது அது என்ன ஒரு விஷயம்னா, அந்த பையன் வந்து இந்த மடப்புரம் கோயில் வெக்காளியம்மன் கோவில்ல ஒர்க் பண்ற பையன். அந்த காவலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அங்க பணிபுரியக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் வந்து கேஷுவலா மத்தவங்க யாருன்னா கூட ஹெல்ப் பண்ணாங்க, யாரோ ஒரு உதவிகள் கேட்கும்போது, கோயிலுக்கு வரவங்க போறவங்க ஏதாவது உதவி கேட்கும்போது அவங்க விருப்பப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. எல்லாருக்குமே நடக்கக்கூடியது தான். இதுல என்னன்னா, ஒரு கார்ல வந்து 2 லேடிஸு ஒரு ஜென்ஸு கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. கோயிலுக்கு வரும்போது அவங்களுடைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கார்லயே வச்சிருக்கிறாங்க. கார்ல வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, கோயிலுக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்குள்ள வந்தோடனே அதுல வந்து ஒரு அம்மா வந்து 70 வயசு, ஒரு அம்மா வந்து 40, 42 வயசு உள்ள ஒரு லேடி. இந்த 70 வயசு அம்மாவால நடக்க முடியாதுன்றதுக்காக வீல் சேர் கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. வீல் சேர் கொண்டுட்டு வர சொல்லும்போது இந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், கொண்டு வரோம், எனக்கு ஒரு 500 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இல்லை, நாங்கள் 100 ரூபாய் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. இருந்தாலும் அவன் எடுத்துட்டு வந்திருக்கிறான். இந்த இவங்களும் கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. அந்த காருடைய சாவி இந்த பையன் கையில கொடுத்துருக்காங்க. காருடைய சாவி இந்த பையன் கையில கொடுக்கும் போது அவன் என்ன பண்ணியிருக்கான், அதை வந்து பார்க் பண்ணியிருக்கிறான். ஆனா அவனுக்கு வந்து கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் அந்த காரை பார்க் பண்ணதா அவன் சொல்லிட்டு இருக்கிறான். சொல்லியிருக்கான். ஆனா இந்த அம்மா வந்து கார்ல சாமியை பார்த்துட்டு மறுபடியும் காருக்குள்ள வரும்போது ஜுவல்ஸ் இல்லை. ஜுவல்ஸ் இல்லைன்னொடனே அவங்க உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, யாரோ ஒரு விஐபிக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி என்னுடைய ஜுவல்ஸ் காணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து போலீஸ்காரங்க அனுப்பிச்சு இந்த பையனை விசாரிச்சிருக்கிறாங்க. ஸ்டேஷன் கூட்டுன்னு போனேன்றாங்க. ஸ்டேஷன் கூட்டிட்டு போனவங்க மறுபடியும் எப்படி வெளியில கோயிலுக்கு கூட்டிட்டு வருவாங்கன்றது நமக்கெல்லாம் தெரியல. நம்ம படிப்பறிவு இல்லாதவங்க, ஆனால் நமக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. வெளியில கூட்டிட்டு வந்துட்டு அந்த பையனை விசாரிச்சிருக்கிறாங்க. இல்லை, நான் நகை எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லியிருந்தாலும் அந்த கோயிலுக்கு பின் சைடு வந்து கோச்சாலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள கூட்டிட்டு போய் 5 போலீஸுங்க அங்கே வந்து பெரிய பெரிய பழுப்புங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இன்னும் தட்டிங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அடி அடின்னு அடித்து கேள்வி கேட்டிருக்காங்க. காலில் மிதிச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. அவன் வலி தாங்க முடியாமல் கத்தியிருக்கிறான். கத்தியும் அவங்க விடலை. விடாம வந்து ஒரு பையன் திருடி இருந்தா 2 அடியில வந்து உண்மையை சொல்லிட்டு இருப்பான். ஆமா நான் வச்சிருக்கேன், இந்த இடத்துல வச்சிருக்கேன், அந்த இடத்துல வச்சிருக்கேன்னு சொல்லியிருப்பான். இவன் உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அது பத்தாம மிளகாத்தூள். அப்ப இவங்க பிளான் பண்ணி தானே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. மிளகாத்தூளை எடுத்துட்டு வந்து அவன் வாயில கொட்டியிருக்காங்க.
கொட்டி துன்புறுத்திருக்காங்க. துன்புறுத்தி இருந்தும் அவன் என்ன பண்ணியிருக்கான், தண்ணி கேட்டிருக்கான். தண்ணியிலே மிளகாத்தூளை கொட்டி அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த உடனே அவனுக்கு வந்து யூரின் பாஸ் ஆயிருக்கு. 2 பாத்ரூம் 1 பாத்ரூம் அந்த மாதிரி அங்கேயே போயிருக்கான். போய் அந்த அளவுக்கு துடி துடிச்சு கொல்ற அளவுக்கு ஒரு போலீஸ்காரர் இருக்காங்கன்னா இந்த நாடு எங்கே போய் நிற்கிது? இதை யார் தான் தட்டி கேட்கறது? ஒரு தப்பு ஒரு பிரச்சனைன்னா நம்ம யாரை தேடி போவோம்? போலீஸ்காரங்கிட்ட தான் தேடி போவோம். போலீஸ் வந்து நம்மளுடைய மக்கள் நண்பன் சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து இன்னைக்கு மக்கள் நண்பனா இல்லை. போலீஸ் வந்து ரவுடி ஆயிட்டாங்க. இன்னைக்கு ரவுடியா போய் இப்போ வந்து மிருகமாயிட்டாங்க. இதில் ஒரு சில போலீஸ்காரங்க நல்லவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் தான், நிறைய பேர்னு சொல்லிட முடியாது. யூடியூப்ல கூட நான் பார்க்குறேன், ஒரு போலீஸ்கார் யூனிஃபார்மோட வந்து ஹவுஸ்லெஸ் மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணி வாங்கி கொடுக்கறது அப்படிலாம் கூட வீடியோ போட்டிருக்காரு. அந்த மாதிரி போலீஸ்காரங்களையும் பார்க்குறோம். ஒரு சில பேர் கதை சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி மிருகத்தனமாக இருக்க போலீஸ்காரங்களாம் நம்ம என்னன்னு சொல்கிறது? இது ஒரு பெரிய மிகப்பெரிய தவறான தவறு. இந்த மாதிரி வந்து ஒரு கொலை பண்ணுறது வந்து போலீஸ்காரங்களே பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த நகை என்னாச்சு? இப்போ அந்த நகை கார்லேயே இருந்தா இல்லை வேற யாருன்னா எடுத்துன்னு போயிருக்கிறாங்களா? இதை விசாரணைன்னு தெரியும். அந்த பையன் விசாரிச்சு அவன் வாயிலேருந்து என்ன வருதுன்னு தெரியுதுக்குள்ள நீங்க 2 நாளா நல்லா அடிச்சு அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் மக்கள்லாம் என்ன சொல்றாங்க யூடியூப்ல, அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து இது வந்து நீதிபதி எடுத்திருக்காங்க இந்த கேஸு, சிபிஐ மூலியமா போயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சரி போட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா இது வந்து அந்த 5 பேர் அடிச்சாங்க பாருங்க, அந்த 5 பேருக்கு தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும். இது வந்து கொலையில சேரணும். கொலை பண்ணதுக்கான தண்டனை என்னவோ போலீஸ் காவலர்களுக்கு கண்டிப்பா கொலைக்கான தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தாதான் அடுத்து வர இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்காது. போலீஸ் வந்து அடிச்சு துன்புறுத்தி ஒரு கொலை பண்ற அளவுக்கு போக மாட்டாங்க. இது வந்து நீதிபதி கையில தான் இருக்குது. இந்த சட்டம் ஒழுங்கு, இந்த நாடு நல்ல முறையில் இருக்கணும் இனி வருங்காலத்துல அப்படின்னா நீதிபதி கையில தான் இருக்குது. அதனால அந்த நீதிபதி ஐயா நல்ல மனசு கொண்டு அவங்களுக்கு ஒரு நல்ல தண்டனை கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, இதே 2020ல சாத்தான்குளமா ஏதோ சாத்தான்குளம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு அப்பா புள்ளைய சாவடிச்சாங்க இல்லையா? அதுக்கு வந்து அப்போ வந்து எடப்பாடியார் ஆட்சி, அப்போ வந்து எதிர்கட்சியில திமுக காரங்க. அப்போ ஸ்டாலின் முதற்கொண்டு அனைவரும் முதற்கொண்டு போயிட்டு அவ்வளோ சத்தம் போட்டாங்க, அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. மக்கள் மன்றத்துல இதுக்கான பதில் சொல்லியே ஆகணும்னு சொன்னாங்க.
இப்படியெல்லாம் சொன்னவங்க இன்னைக்கு இவங்க ஆட்சியில இப்பதான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் அப்போ வந்து யார் அந்த சார், இதுக்கு பின்னாடி ஒரு சார் இருக்காங்க, யார் அந்த சார்ன்றது முடிக்கவே இல்லை. நம்மளுக்கு என்ன அதுக்கான தெளிவு கிடைக்கல. அதுக்குள்ள யார் இந்த விஐபி, இப்போ இந்த கொலைக்கு பின்னாடி யார் அந்த விஐபி? அப்ப கொலை, கொள்ளை, கற்பழிப்புக்கு பின்னாடி எல்லாம் சாரும் விஐபியும் தான் இருக்கிறாங்கன்னா அப்ப மக்கள் எங்க போய் நிற்பாங்க? ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சு என்ன பண்ண போறாங்க? இந்த ஆட்சி ஆரம்ப காலத்துல இருந்து இந்த 4 வருஷம் இப்ப 5 வருடம் முடிய போகுது. இன்னும் 7-8 மாசம் இருக்கு. அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் இருக்க சொற்ப காலங்கள்ல இன்னும் என்னென்னலாம் வந்து கொடுமைகளை பார்க்க போறோன்றது தெரியல. இன்னொன்று எனக்கு என்ன கருத்துன்னா, போலீஸ்காரங்க இருக்கீங்க, அவங்களும் மனுஷன் தானே. அந்த மனுஷங்களுக்குள்ள அவங்களுக்கும் ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு மனைவி இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு பிள்ளைங்க இருப்பாங்க. வீட்டுக்கு போனோன்னா அப்பான்னு காலை பிடிக்கும், கையை பிடிக்கும், பிள்ளைங்க ஓடியாந்து பிடிப்பாங்க. அப்ப அந்த பாசம் பண்புன்றது எங்க போச்சு? எப்படி வந்து ஒரு ஜீவனை அடிச்சு கொல்ற அளவுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த மிருக குணம் வருது? நம்ம வீட்டுல அன்னைக்கு வந்து கிளிய பூனை தூக்கின்னு போயிடுச்சுன்னு என் பொண்ணு இந்த பில்டிங்கே ஒன்னாகிடுச்சு, அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு, ஒரு கிளியுடைய உயிர் போகுதே அப்படின்னு. அப்போ ஒரு உயிரை, ஒரு மனுஷனை அடிச்சே சாகடிக்கிறாங்கன்னா அப்போ அவங்க எப்படியாப்பட்ட மன பக்குவத்துல இருக்கிறாங்க? எப்படி அந்த மனப்பக்குவம் வருது சொல்லுங்க? அவங்களும் ஒரு மனுஷால் தான். எப்படி அந்த யூனிஃபார்ம் போட்டோன்னு போயிடுமா? இது வந்து என்னால் புரிய முடியல. ஆனால் இதுக்கான தண்டனை கோர்ட்டு கொடுக்குதா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் கடவுள் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு அப்பாவி பையனை அவன் திருடியே கூட இருக்கட்டும், அது என்ன பண்ணணும்? சட்டப்பூர்வமாக தானே கொண்டு வரணும். திருடுனா அது சட்டம். இப்போ சப்போஸ் திருடவே இல்லைன்ற ஒரு விஷயம் வருது, திருடலாம் அவன். அப்படி ஒரு விஷயம் வரும்போது அப்போ அந்த உயிருக்கு யார் வந்து உயிரை திருப்பி யார் கொடுக்க முடியும்? அந்த 9.5 பவுன் நகை போயிடுச்சுன்னு சொல்றாங்க, அந்த 9.5 பவுன் திருப்பி கிடைச்சிடும். இந்த பையனுடைய உயிரை கொடுக்க முடியுமா? இப்போ பெற்றவங்களுடைய அந்த புள்ளியை பெற்று வளர்த்தவங்க என்ன பாதிப்புல இருப்பாங்க? இதை புரிஞ்சு அடுத்து இருக்கிற போலீஸ்காரங்கெல்லாம் அதிகாரிகள்லாம் மக்கள் நண்பன் சொல்றவங்களாம் மக்கள் நண்பனாவே இருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்தி மக்களை. இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு இப்போ வந்துச்சு, மொபைலில் பார்த்தேன். இதே தேனியில தப்பு பண்ணாத ஒரு பையனை கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. இன்னும் இந்த விஷயமே முடியல, இதுக்கான தீர்ப்பு கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இது சூட்டோட சூடா இருக்கிற இந்த சூழல்ல தேனியில இன்னொரு பையனை கூட்டிட்டு போய் அடிக்கிறாங்க. நாளைக்கு அந்த பையன் உயிரோடு தான் வருவாங்களா, இல்லை செத்து போயிட்டு மறுபடியும் இன்னொரு அஜித்குமாரா மாறுவாங்கன்றது கடவுளுக்கு தெரியும்.
இந்த நாடு எங்கே போகுதுன்றது தெரியல. ஒரு பக்கம் சீரியல்ல குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி, குடும்பத்தை அழிக்கிற மாதிரியே ஒரு பக்கம் சீரியல் போட்டு இந்த நாட்டை கெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஓரினை சேர்க்கைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யூடியூப்ல நிறைய பேர் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி கேடு கெட்ட ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சில கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க, சப்போர்ட் பண்றாங்க. நாடு நாசமா போறதுக்கான வழிமுறைகள் என்னென்னவோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்னொரு வழியில இந்த மாதிரி அரசியல் ஒரு பக்கம் வந்து யார் யாரும் பின்னாடி இருந்து இன்னைக்கு அப்பாவி மக்கள் அடிச்சு சாவடிச்சு துன்புறுத்துறாங்க. பணம் வச்சுக்கின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டம், பணமே இல்லாதவங்களுக்கு ஒரு சட்டம். இதெல்லாம் தீரணும், நாடு நல்ல முறையில் இருக்கணுன்றது என்னோட கருத்து. இறைவனுக்கு.